மார்க்கெட்டில் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ் மீன் எப்போவுமே உங்களுக்கு கிடைக்கும். இதே இது நீங்கள் தூத்துக்குடியிலேருந்து இந்த வீடியோ பார்க்கிங்க அப்படின்னா உங்களுக்கு லோக்கல் டெலிவரி ஃப்ரீயாகவே பண்ணிடலாம். கருவாடு மீன் ரெண்டுமே. வெளியூர்னா உங்களுக்கு பஸ் மூலியமாக அனுப்பிடுவோம் மீனுனா, கருவாடுனா உங்களுக்கு கொரியர் மூலியமாக. எவ்வளோ சூப்பராக இறால் இருக்குன்னு பாருங்கள். கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து எவ்வளோ இறால் வேஸ்ட் ஆகுது, எவ்வளோ இறால் இவ்வளோ நீட்டாக கிடைக்குன்னு தெரியும். இந்த மாதிரி இறால் மீன் வேணா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மீன் எதுவும் வேணும்னா நம்ம கான்டாக்ட் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃப்ரெஷ் மீன் உங்கள் வீட்டுக்கே தேடி வரும். பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பிக்கப் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா வெயிட் பண்ணி நம்ம இறால் க்ளீன் பண்ணுறதை நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்துருக்கீங்க. எவ்வளோ இடம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒரு கிலோ நூற்றம்பது கிராம் வந்திருக்கு நண்பர்களே. ரெண்டு கிலோ இறால் க்ளீன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோ நூற்றம்பது கிராம் கிடச்சிருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சின்னதாக ஒரு குடல் ஒன்று எடுப்போம். அந்த குடல் எடுத்தோம்னு வைங்களேன், உங்களுக்கு ஒரு கிலோ நூறு கிராம் அல்லது எண்பது கிராம் தான் வரும். ரொம்ப அருமையான இறால். எவ்வளோ வேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. இது ஃபுல்லாமே வேஸ்ட்டு தான். அதையும் நம்ம எடை போட்டு காட்டிடுவோம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோண்ணே. இது பூராமே நம்ம இறாலில் உள்ள வேஸ்ட்டு தான். இது இந்த கோழி தீவனத்துக்கு போகும். ஓகே நண்பர்களே, எண்ணூற்றம்பது கிராம் ப்ளஸ் ஒன்று நூற்றம்பது இதான் இறால் வந்து உங்களுக்கு கழிவு போகிறது. இதே மாதிரி தான் நீங்கள் எங்கே மீன் கருவாடு வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி நம்ம அப்டேட்லாம் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இறால் வந்து க்ளீன்.